வணக்கம் நண்பர்களே. இந்த புத்தர் சிலை வைக்கின்ற விவகாரம் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகிறது. தமிழர் பிரதேசங்களில் ஏன் கொண்டு போய் புத்தர் சிலையை வைக்கின்றார்கள்? எவ்வாறான ஒரு ஆக்கிரமிப்பு மனநிலை இது? நிலாவரை என்பது மிக முக்கியமான தமிழர் பிரதேசம். அங்கு போய் புத்தர் சிலையை ஒரு அரச மரத்திற்கு கீழ், அரச மரத்தை கண்டால் புத்தர் சிலையை வைத்துவிட்டு வருகின்ற ஒரு வழிமுறையை இந்த இனவாதிகள் பின்பற்றுகின்றார்கள். இப்பொழுது புதிதாக ஒரு விடயத்தை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். புத்தர் கனவில் வந்து தன்னை வழிபடுமாறு கூறியமையினால் அந்த இடத்தில் புத்தரின் சிலையை வழிபடுவதற்காக வைத்தேன் என்று நிலாவரை கிணற்றடியில் புத்தரை வைத்த இராணுவ சிப்பாய் போலீசாரின் விசாரணையில் தெரிவித்திருக்கின்றார். இது எவ்வளவு மடத்தனமான ஒரு பதிலாக இருக்கிறது. சரி, ஒவ்வொரு இராணுவத்தினருடைய கனவில புத்தர் வந்து சொன்னால் உடனடியாக புத்தர் சிலையை அந்த இடத்தில் கொண்டு போய் வைத்து விடுவார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏற்கனவே தையிட்டி விகாரை தொடர்பான சர்ச்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் மேலும் மேலும் பிரச்சனையை உருவாக்குவதற்காக இந்த விடயங்கள் கையாளப்படுகின்றனவா என்ற கேள்வி எழுகிறது. அமைச்சர் சந்திரசேகர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்றும் கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. யாழ்ப்பாணம் நிலாவரை கிணற்றடியில் உள்ள அரச மரத்தின் கீழ் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக சனிக்கிழமை ஊரவர்கள் அறிந்து அந்த இடத்தில் கூடியதோடு வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளருக்கும் அறிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து தவிசாளர் அந்த இடத்திற்கு வந்தார். அங்கு இராணுவத்தினர் மற்றும் அச்சுவேலி போலீசார் ஆகியோரும் சென்றிருந்தார்கள். பிரதேச சபை தலையீட்டினை அடுத்து புத்தர் சிலையை இராணுவத்தினர் அந்த இடத்தில் இருந்து அகற்றினார்கள். புத்தர் சிலை வைத்தார், ஏன் அந்த இடத்தில் புத்தர் சிலை வைத்தார் என்று கேட்கப்பட்ட பொழுது அவர் சொல்றார், கனவில வந்து சொல்லியிருக்கிறார் புத்தர், அதனாலதான் தான் வைத்தேன் என்று குறிப்பிடுகின்றார். இது எவ்வளவு தூரம் இந்த போலீசாரும் விசாரணையும் மற்றும் இவ்வாறான நடவடிக்கைகளும் இடம்பெறப் போகின்றன என்பது ஒரு பெரும் கேள்வியாகவே இருக்கிறது. தொடர்ச்சியாக புத்தர் சிலைகளுக்காக எவ்வளவு நாட்கள் மாறி மாறி சண்டை பிடித்துக் கொண்டிருப்பது என்பதுதான் ஒரு பெரும் கேள்வியாக இருக்கிறது. பிரதேச சபையினர் தலையிட்டு அந்த சிலையை அங்கிருந்து அகற்ற வைத்திருக்கின்றார்கள்.
ஊற்று, ஆழமறியாத கிணற்று பகுதியிலே இன்றைய தினம் அதாவது இராணுவத்தினரால் ஒரு பௌத்த சிலை ஒன்றும் அதை பாதுகாப்பதற்கான ஒரு பலகையிலான கட்டுமானமும் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த தகவலை காலையிலே என்னிடம் மக்கள் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து நான் இது தொடர்பாக இருக்கக்கூடிய விழிப்புணர்வு உள்ளவர்களை ஒன்று திரட்டி அதே நேரத்தில் மக்கள் இந்த இடத்துல வேற அச்சப்பட்ட நிலைமையிலே நாங்கள் வந்து உடனடியாக அகற்றுமாறு இராணுவத்திடம் தெரிவித்திருந்தோம். அதன் அடிப்படையிலே அவர்கள் அகற்றி இருக்கின்றார்கள். இதனை நாங்கள் அடிப்படையிலே எங்களுடைய TAMIL மக்கள் பூர்வீகமாக வாழக்கூடிய பிரதேசத்திலே TAMIL மக்களுடைய தாயக பகுதியிலே இராணுவத்தினரின் அனுசரணையுடன் பௌத்தமயமாக்கம் இடம்பெற்று வருகின்றமைக்கான ஒரு சான்றாக கொள்ளப்பட வேண்டியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஏற்கனவே கூட இங்கே தொல்லியல் திணைக்களத்தினர் பலதரப்பட்ட முயற்சிகளிலே ஈடுபட்ட நிலைமையிலே நான் அதனை தடுத்திருக்கின்றோம். நானும் என்னுடைய சபையும் தடுத்திருக்கின்றோம். அதற்காக நீதிமன்ற வழக்குகளையும் எதிர்கொண்டு வருகின்றேன். கடந்த வாரமும் நான் நீதிமன்றத்துக்கு சென்று வந்திருந்தேன். இந்த நிலைமையிலே மீளவும் இதனை இராணுவத்தினர், கடந்த முறையும் இராணுவத்தினரும் தொல்லியல் திணைக்களமும் தான் இங்கே பௌத்த விகாரை அமைப்புக்கான முயற்சியிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதே போன்று இன்று அதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு அதனை தற்போது அகற்றி சென்றிருக்கிறார்கள். அடிப்படையிலே நாங்கள் பௌத்த விகாரைகளை இராணுவ அனுசரணையுடன், இராணுவ அதிகாரத்துடன் அல்லது அரச அதிகாரத்துடன் இங்கே திணிப்பதை முழுமையாக எதிர்க்கின்றோம்.
உண்மைதான், இந்த இன நல்லிணக்கம் அல்லது மத சௌஜன்யம் என்பது இவ்வாறான விடயங்களால் அழிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்து பல சந்தர்ப்பங்களிலே இந்த புத்தர் சிலை பல பல இடங்களில் வைக்கப்பட்டு பெரும் சர்ச்சை உருவாகி இருக்கிறது. அம்பாறை மாவட்டம் பொத்துவில் பிரதேச சம்மன்கண்டி படிமலையடி வாரத்தில் இரவோடு இரவாக அடையாளம் தெரியாத நபர்களினால் புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இது 11/12/2021 அன்று வைக்கப்பட்டது. அந்த இடத்தில் இருந்து அந்த புத்தர் சிலையை அகற்றுமாறு கோரி பொதுமக்கள் இணைந்து போராட்டம் நடத்தினார்கள். தமிழர் சம்மன்கண்டி தமிழர் பிரதேசத்தில் ஏன் புத்தர் சிலை என்பதுதான் பெரும் கேள்வியாக இருக்கிறது. அதை தொடர்ந்து அந்த இடத்திற்கு வந்த போலீசார் கலவரங்கள் ஏற்படாதவாறு நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். தொடர்ச்சியாக புத்தர் சிலைக்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது நடந்தது 12/12/2021. அடுத்து காங்கேசன் துறையில புத்தர் சிலை ஒன்றை உடைத்ததாக இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அது புத்தர் சிலை ஒரு பழைய ஒரு இடத்துல இருந்தது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை, இது வந்து 3/5/2021 நடந்தது. காங்கேசன்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் புத்தர் சிலையை உடைத்ததாக இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கீரிமலை நல்லிணக்கப்புறம் பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த நேரம் கைது செய்யப்பட்ட இளைஞர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அவர் பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருப்பார். சுழிபுரத்திலே ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். அது வைக்கப்பட்டது மார்ச் மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். சுழிபுரம் பகுதியில் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்ட சம்பவம். அந்த பகுதி என்னன்னா, புத்தர் சிலையை வைத்து விட்டு அந்த இடத்துக்கு மக்கள் போகவே அச்சப்படுகின்றார்கள். ஆகவே ஒரு பெரும் சிக்கலான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த சில கடற்படையினரால் வைக்கப்பட்டிருக்கலாம். அப்ப நீங்கள் விரும்புகிற இடங்கள்ல தமிழர் பிரதேசங்கள்ல புத்தர் சிலையை வைத்து வைத்து இவ்வாறு அந்த இடத்தை வந்து அதுக்கு பிறகு நீங்கள் விகாரையை கட்டிவிட்டு போய் விடுவீர்கள். ஆகவே மிக பெரும் சிக்கலாக இருக்கிறது. என்னன்னா, சுழிபுரத்துல முருகன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற அரச மரம், இந்த அரச மரம் அந்த சங்கமித்தையினுடைய வரவோடு தொடர்பு உள்ளதாக நூற்றாண்டு பழமை வாய்ந்த அரச மரம் என்று 2023 ஆகஸ்ட்ல ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. இது தொல்பொருள் சின்னமாக அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டது. ஆகவே அந்த அரச மரத்தை தொல்பொருள் திணைக்களத்தினர் ஆக்கிரமித்து புத்தர் சிலைகளை நிறுவி முருகன் ஆலயத்தை ஆக்கிரமித்து விடுவார்களோ என்ற அச்சம் அந்த பகுதி மக்கள் மத்தியில் ஏற்பட்டது. இப்பொழுது அதேவேளை தேரர்கள் எல்லாம் அங்க வந்து விட்டார்கள். அரச மரத்தின் கீழே புத்தர் சிலையை வச்சு பிரித்து ஓதுறதுக்கு பெரிய முன்னெடுப்பு எடுத்தார்கள். பிறகு ஊரவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்ததால் அங்கிருந்து புத்த பிக்குகள் எல்லாம் வெளியேறினார்கள். அந்த நிலையில் தற்பொழுது இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது அந்த நேரம். ஆகவே இந்த புத்தர் சில விவகாரம் தொடர்ச்சியாகவே ஒரு பெரும் பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. போற இடமெல்லாம் புத்தர் சிலையை வச்சு நீங்கள் வந்து ஓகே என்னத்தை சாதிக்க போகின்றீர்கள் என்கின்ற ஒரு பெரும் கேள்வி இருக்கிறது. ஆகவே புத்தர் சிலை தமிழர் பிரதேசங்களை ஆக்கிரமித்து கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் ஒரு தொடர்ச்சி தான் நிலாவர கிணற்றுக்கு பக்கத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம்.